Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. நாளைக்கு சித்திரக்கனி பிறக்குது. அதுக்கு முன்னாடி நாளைக்கு கும்புறதுக்கு என்னென்ன பழம் வாங்கணும்னு சொல்லி எல்லோரும் யோசனை பண்ணி வாங்கி வச்சுருப்பீங்க. வாங்காதவங்களுக்கா இதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. என்ன வாங்கணும் மெயினாக? மா, பலா, வாழை கண்டிப்பாக இது மூணு வேணும். ஏன்னா இது மூணு தான் கடவுளுக்கு முக்கியமான பழங்கள். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம். அப்புறம் வந்து நமக்கு பிடிச்ச ஆப்பிள், மாதுளம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை, அப்புறம் சப்போட்டா பழம், பலாப்பழம், முடிஞ்ச தர்பூசணி வந்து வாங்கலாம். அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து உப்பு, பருப்பு இதெல்லாம் வச்சு கும்பிட்றது ரொம்ப நல்லது. காசு பணம் வந்து இருந்து நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை வச்சு கும்பிடலாம். அதாவது என்ன சொல்கிறோம், இதை கேரளாவில் ஃபாலோ பண்ணுறது நம்ம இங்கே கோயம்புத்தூர் ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். ஒரு கண்ணாடி வச்சு கண்ணாடி இந்த பழங்களை வச்சு விடிகாலையில் சூரியனுக்கு முன்னாடி அந்த பழங்களை வந்து நம்ம கண்ணாடியில் பார்க்கணும். அதை பார்த்தா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருக்குறோம். சீத்தாப்பழம் கிடைச்சாலும் வாங்கி வைக்கலாம். கொய்யாப்பழம் மெயினாக கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், மாம்பழம், அப்புறம் இந்த வெள்ளரி பழம்னு சொல்லுவோம், அது மெயினாக வச்சு கும்பிடணும். அந்த மாலை போட்டுச்சு பார்த்திங்களா, அந்த வெள்ளரி பழம் அது. அப்புறம் அந்த சித்திரை கனிப்பூ, சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு இதெல்லாம் கூட வாங்கி வைக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடுக்கா புளி, அதாவது சீனி புளியங்காம்பாங்க, அதை கூட வாங்கி வச்சு கும்பிடுவாங்க. அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கி வச்சு கும்பிடலாம். அன்னாச்சி பழம் வச்சு கும்பிடலாம். இந்த மாதிரி பழங்கள் உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ நீங்கள் வாங்கி வச்சு தாராளமாக விளக்கேற்றி கும்பிடலாம். ஆனால் மெயினாக வந்து காலையில் 4:30 to 6 கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையுங்கிறதுக்காக நம்ம எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். வருஷத்தில் முதல் நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம கும்பிட்டு நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பிக்கணும் தான் எல்லாருடைய ஆசையும். அதனால் ஏதாவது பழங்கள் வாங்க மறந்தவங்க இந்த வீடியோ இருக்கிற பழங்களுக்கான தெரிஞ்சுன்னா பார்த்து ஏதாவது மிஸ் ஆயிருந்தாலும் வாங்கிக்கோங்க. ஓகே, பாய்.